நில உரிமை மீட்பு விழிப்புணர்வு தொடர்பான நூற்றி இருபத்தி ஐந்தாவது காணொளி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் சர்க்கார் புறம்போக்கு பாதையை ஆக்கிரமித்து வீடு அமைத்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று தீர்ப்புரை பெறப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதா என்பது குறித்து விவரிக்கும் காணொளியின் இரண்டாம் பாகத்தை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven YouTube சேனல்ல நில உரிமை தொடர்பான நூத்தி இருபத்தி ஐந்தாவது காணொலியை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே இந்த காணொலியுடைய முதல் பகுதி நூத்தி இருபத்தி நான்காவது காணொலியாக வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுத்திருக்கிறோம். அதை பார்த்துட்டு நீங்க இந்த வீடியோக்குள்ள வாங்க. நமது சேனல்ல வெளியிடப்பட்டுள்ள வீடியோக்கள் அனைத்தும் என்னுடைய அனுபவ தொகுப்புகள். இன்னொரு முறை என்னுடைய ஆலோசனையின்படி பொதுப்பாதை ஆக்கிரமிப்புகள், நில உரிமை மீட்புகள் எல்லாம் நடத்தப்பட்டு நம்முடைய நண்பர்களுடைய வெற்றி கதைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். அந்த வகையில நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் குறும்புபாளையம் கிராமத்தில் பிரபலமான வழக்கறிஞர்கள் இருவர் நிலவியல் வண்டிப்பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக விவசாயிகள் தொடர்ந்து இரண்டரை ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றம், வருவாய் நீதிமன்றங்கள் நடத்திய சட்ட போராட்டங்களுக்கு பின்னிட்டு மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இதன்படி ஒரு நிலவியல் வண்டிப்பாதை என்பது அரசுக்கு சொந்தமானதா, தனியார் பட்டாதாரருக்கு சொந்தமானதா என்பது குறித்து தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அந்த வீடியோ முழுமையா பாருங்க. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம். இது இந்த சேனலில் இருக்கக்கூடிய நூறு முதல் நூத்தி இருபத்தி நான்கு வீடியோக்கள் லிங்கையும் கீழே கொடுத்திருக்கோம். முழுமையாக பாருங்கள், உங்கள் நில உரிமை மீட்டு வெற்றி பெறுங்கள். இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டு இடையாறு கிராமத்துல இரண்டு தெருக்களை இணைக்கக்கூடிய நடுப்பகுதியில் கொண்டு வந்து ஒரு வீட்டை அமைத்துக் கொண்டு அதை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றினால் தான் சித்திரை தேர் திருவிழா தேர்கள் முழுமையாக போய்வரும். அந்த வீதியில் வரக்கூடியவர்கள் திரும்ப வாகனங்களை திருப்பிச் செல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுகிறது. தொடர்ந்து கண்டினியூவாக செல்லக்கூடிய சாலை அடைக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு ஒரு அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வந்து திரும்ப முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவசரமாக கிராம பகுதியில் இன்றைக்கு பாம்பு கடி என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அது போன்ற ஒரு சூழல்ல அவர் உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், ஒரு அட்டாக் வந்துச்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், ஒரு கர்ப்பிணி பிரசவ டைம்ல இருக்காங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் அப்படிங்கிற சூழல்கள்ல ஒரு ஆம்புலன்ஸ் அங்கிருந்து வேகமாக வந்து அப்படியே அந்த வேலை ஏற்றிக்கிட்டு போனால் மட்டும்தான் உடனடியாக உயிர்களை காப்பாற்ற முடியும். இது போன்ற அவசர தேவைகளுக்கு இந்த தடைகள், இந்த ஆக்கிரமிப்புகள் பெரும் தடையாக இருக்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் தான் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக அஜித்குமார் என்ற இளைஞர் தொடர்ந்து சட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில ஆக்கிரமிப்பாளர் என்ன செய்யறாருன்னா, ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஏழு கீழான நோட்டீஸ் எல்லாம் பெற்றுக்கொண்டு தனது வழக்கறிஞரை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி தலைவர் ஆகியோர்களுக்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்க இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என்றும், இது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டே கிரயம் பெற்ற ஆவணத்தின்படி நான் ரெண்டாயிரத்தி ஆறுல கிரயம் பெற்றுள்ளேன் என்றும், அதன்படிதான் இந்த இடத்துல நான் வீடு கட்டி குடியிருக்கிறேன் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நீங்க நிலவரி சட்டத்தில் பிழையாக தெரு என்று தாக்கல் செய்துள்ளீர்கள் என்றும் வருவாய்த்துறை குற்றம் சாட்டி ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என்று சொல்கிறார். சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய புலத்தில் வருவாய்த்துறையினர் எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் இந்த சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது காட்டப்படுகிறது. ஆனாலும் கூட உளுந்தூர்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் கவர்மெண்ட் பிளீடர் அவர்களுக்கு ஒரு சட்ட கருத்துரையை கேட்டு கடிதம் வைக்கிறாரு. அதற்கு கவர்மெண்ட் பிளீடர் வெங்கடேசன் அவர்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நோட்டீஸ்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஏழு கீழ நோட்டீஸ் எல்லாம் பிறப்பிச்சாச்சு. இதன் பின்னிட்டு ஆக்கிரமிப்பாளர் சிவில் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. சிவில் நீதிமன்றத்தில் அரசு தரப்பினரை, குறிப்பாக ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடிய அதிகாரிகளை எதிர்பார்ட்டிகளாக அவர் சேர்த்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாரு. சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் மட்டும் அரசு அதிகாரிகளை ஆக்கிரமிப்பை அகற்றுவதிலிருந்து நிறுத்திவிட முடியாது என்றும், ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு ஒரு இடைக்கால தடை உத்தரவையோ நிரந்தர தடை உத்தரவையோ பெற்றிருந்தால் மட்டுமே ஆக்கிரமிப்பை அகற்றுவதிலிருந்து நாம் விலக்களிக்க முடியுமே ஒழிய தற்போது ஆக்கிரமிப்பை தாராளமாக அகற்றலாம் என்று அவர் சட்ட கருத்துரை வழங்குகிறார். இந்த நிலையில் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிடிஓ ராஜேந்திரன் அவர்கள் ரிஷிவந்தம் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கடிதம் வைக்கிறாரு. அதுல இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி அளவுல நாங்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற இருப்பதால நீங்கள் அதற்கு முழுமையான பாதுகாப்பை வழங்க வேண்டும், இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று ஒரு தபால் வைக்கிறாரு. பின்னிட்டு இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பஞ்சாயத்து நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம், போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடியதை நீங்க பாக்குறீங்க.
மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படியும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் உள்ளாட்சி நிர்வாகமும் அந்த காட்டு எடையார் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் விரைவாக தான் செயல்பட்டிருக்காங்க. இதில் அவர்கள் எந்த சுணக்கத்தையும் காட்டவில்லை என்பதை நாம் இதிலிருந்து தெரிய முடிகிறது. இந்த சர்க்கார் புறம்போக்கு வண்டிப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக மக்கள் சார்பாக அஜித்குமார் மற்றும் சிவராஜ் நண்பர்கள் இணைந்து சட்ட போராட்டத்தை நடத்தினார்கள். இவர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று ஒரு தீர்ப்புரையை பெறுவதற்கு தர்மதுரை என்ற வழக்கறிஞர் வழிகாட்டியாக இருந்தார். அதே போலதான் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக உளுந்தூர்பேட்டை மாவட்ட கூடுதல் உரிமையல் நீதிமன்றத்துடைய அரசு வழக்கறிஞர் வெங்கடேசன் அவர்களும் தன்னுடைய சட்ட கருத்துரையை தெளிவாக நேர்மையாக வைத்துள்ளார். இவற்றுக்கெல்லாம் மேலாக காட்டு எடையார் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியா ஆதிமூலம் அவர்கள் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காகவும் ஆக்கிரமிப்பை அகற்றி இதை ஒரு பஞ்சாயத்து தார் பாதையாக மாற்றுவதற்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறார். அவருக்கு நாம் நம்முடைய நில உரிமை மீட்பு குழுவின் சார்பிலும் நமது Kongu news not not YouTube channel சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆக்கிரமிப்பை பொறுத்த வரைக்கும் இப்ப ஆக்கிரமிப்பாளருடைய தரப்பு வாதத்தை நாம் இப்பொழுது ஆய்வு செய்தோம். ஆக்கிரமிப்பாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிரையம் மூலமாக பெறப்பட்ட ஒரு ஆவணத்தை முன்னாவணமாக கொண்டுதான் ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த ஆக்கிரமிப்பு சொத்து என்று சொல்லக்கூடியது என்னுடைய சொத்து என்று நான் கிரயமாக பெற்றுள்ளேன் என்றும், இதை சட்டவிரோதமாக வருவாய்த்துறை கிராம கணக்குகள்ல சர்க்கார் புறம்போக்கு தெருவாக தாக்கலாகியுள்ளது தவறு என்றும் சிவில் நீதிமன்றத்தில் அவர் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார் இல்லையா? அவருடைய வாதத்தையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும் இல்லையா? ஏன்னா நாம் ஒரு தரப்பான கருத்துக்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு எங்கும் பேசுவதில்லை. ஒரு தரப்புக்கு ஆதரவாக நாம் செல்வதே இல்லை. ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே அதற்கு ஆதரவாக நாம் போராடுகிறோம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு போருக்கு போகும்போது ஆயுதங்களோடு போக வேண்டும். ஒரு நில உரிமை மீட்பு போராட்டத்துக்கு போகும் பொழுது உண்மையான ஆவணங்களோடு போக வேண்டும் என்ற அடிப்படையில நாம் இந்த இரண்டு ஆவணங்களை ஆய்வு செய்தோம். இதற்கெல்லாம் மூல ஆவணமாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தென்னார்காடு ஜில்லா, இது அப்போதைய தென்னார்காடு ஜில்லாவாக இருந்தது. உள்ள R S R resettlement resurvey Paisalapadi register என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் நில சர்வேயுடைய முதல் ஆவணம் பிரிண்டட் காப்பி அதுதான். அதாவது பிரிண்டட் காப்பி, முதல் ஆவணம் ஓஎஸ்ஆர் இருக்கு, ஆனால் பிரிண்டட் ஆவணமாக முழுமையாக காட்டப்பட்டது இந்த ஆவணம் தான். தெல்ல தெளிவான சர்வே அதுதான். இந்தியாவில் நடத்தப்பட்ட அந்த சர்வே என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இப்படி ஒரு சர்வே இந்தியாவில் நடக்கவே இல்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சர்வே படி புல எண் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ஒண்ணுல நாலு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் நிலம் இனாம் புஞ்சையாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இனாம் புஞ்சை என்பது யாருக்கும் சொந்தமான நிலம் கிடையாது, ஒரு இனாம் நிலம், அதாவது தனிப்பட்ட உரிமையாளருக்கு ரைத்வாரி பட்டா கொடுக்கப்பட்ட நிலம் அல்ல என்பது இந்த ஆவணங்கள் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த சொத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பதினாறு இருபத்தி மூணு அப்படிங்கிற கிரை ஆவணத்தின் மூலமாக ஆக்கிரமிப்பாளர் கிரையம் பெறுவதற்கு முன் ஆவணமாக காட்டப்பட்ட ஆவணம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆவணத்தை என்ன சொல்றாங்கன்னா, அதாவது காசா நம்பர் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு பார் ஒன்னு, இதுல வந்து நாலு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் நிலம் உள்ளது. இதுல பொதுவில நாலரை சென்ட் நிலம் மட்டும்தான் கிரயமாக அந்த ஆவணத்தின்படி பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். இதன் பின்னிட்டு என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல புதிய நத்தம் நிலவரி திட்டம், அதாவது குடியிருப்பு பகுதிகளை வரைமுறைப்படுத்தி குடியிருப்பவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்குவதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இதற்கு சாலைகள், கழிவுநீர் சாலைகள் அமைப்பதற்கெல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதே போல எல்லைகளில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. இதையெல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் இந்த புதிய நத்தம் நிலவரி திட்ட சர்வே கொண்டு வரப்பட்டது. இதுல வந்து எங்க குடியிருப்பு இருந்தாலும் அதை நத்தத்துல கன்வெர்ட் பண்ண சொல்லித்தான் அந்த திட்டத்துடைய நோக்கம். குறிப்பாக விவசாய நிலங்கள் இருந்தாலும் சரி, இனாம் நிலங்கள் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் குடியிருப்பு பகுதிகளை நத்தம் நிலத்தாக சேர்க்கப்பட்டு நத்தம் பட்டாக்கள் வழங்கப்பட்டது. அந்த திட்டத்துல தான் இந்த சர்வே நடக்குது. அந்த திட்டத்துல இந்த முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த இனாம் சர்வே நிலமானது ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாக மாற்றப்படுகிறது. அந்த ஐநூத்தி மாற்றப்பட்டது தான் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பார் பதினொன்னுல ஒன்னு புள்ளி எழுபத்தி நாலு ஏர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு சென்ட் அந்த நிலமானது சர்க்கார் புறம்போக்கு தெருவாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப இதை எப்படி வகைப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் பணியாளர்களுக்கான அறிவுரை புத்தகம் ஐம்பதாவது பக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த திட்டத்தின் மூலம் இந்த பணியாளர்கள் எல்லாம் நிலங்களை சர்வே செய்ய போகும் பொழுது அங்கு பாதை நிலைவியலாக இருந்தாலோ ஓடை நிலைவியலாக மக்கள் பயன்பாட்டில் இருந்தாலோ அவைகளை பாதையாக ஓடையாக வகைப்படுத்தி கிராம கணக்குகளில் தாக்கல் செய்ய டீட்டெயில் மார்க் கொடுங்க. நத்தம் நிலங்கள் இருக்கக்கூடியதாக கன்வெர்ட் பண்ணும்பொழுது சர்க்கார் புறம்போக்கு நத்தமாக வகைப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்றாங்க. அதே போல நாலு அல்லது நாலு மீட்டருக்கு மேல அகலம் இருந்தால் அதை தனி உட்பிரிவு செய்யணும்னு சொல்லி தனி உட்பிரிவு செய்து கிராம கணக்குகளில் சர்க்கார் புறம்போக்கு தெருவாக கொடுத்திருக்காங்க. இது யாருக்கும் பட்டா கொடுக்கல. இது ஒரு பட்டா இல்லாத நிலம் என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் ஆக்கிரமிப்பாளர் என்ன செய்யறாருன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட் மூலமாக இந்த சொத்தை கிரயம் பெறுகிறார். சொத்தை கிரயம் பெறதுக்கு முன்னாவணமா எதை காட்டுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிரயம் பெற்ற அந்த ஆவணத்தை முன்னாவணமாக காட்டுகிறார்கள். அதுல எவ்வளவு சென்ட் இருக்கு? இனாம் நிலமாக காட்டப்பட்டுள்ளதுல நாலரை சென்ட் நிலத்தை இவர்கள் கிரயம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஆவணத்துல எவ்வளவு வருது? ஒன்பது சென்டாக கிரயம் பெறுகிறார்கள். அந்த ஒன்பது சென்டுக்கு ஆதரவாக இந்த சர்க்கார் புறம்போக்கு தெருவாக காட்டப்பட்டுள்ள நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு சென்டை சேர்த்தி முந்தைய ஆவணத்தின்படி நாலரை சென்ட், இதுல நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு சென்ட், ஆக மொத்தம் ஒன்பது சென்டாக இதை ஆவண பதிவு செய்கிறார்கள். அப்ப இது ஆவண மோசடியா இல்லையா? கட்டாயமாக இது ஒரு ஆவண மோசடிதான். அந்த நிலம் ஆக்கிரமிப்பு நிலம் என்பது உண்மைதான். ஏன்னு கேட்டா உங்களுக்கு முன் ஆவணத்துல நாலரை சென்ட் இருக்கும் பொழுது அந்த முன் ஆவணத்தை காட்டி நீங்கள் அடுத்து பத்திரம் ஏற்படுத்தும் பொழுது அதே நாலரை சென்ட் தானே நீங்க பதிவு செய்ய முடியும். இன்னும் கூடுதலாக நாலரை சென்ட் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஆக இந்த இனாம் நிலமாக இருந்து பிற்பாடு நத்தத்துல சர்க்கார் புறம்போக்கு தெருவாக கன்வெர்ட் செய்யப்பட்ட இந்த பூமியில உங்களுக்கு பட்டா கிடையாது. யாருக்கு? கிரயம் கொடுப்பவருக்கு பட்டா கிடையாது. கிரயம் கொடுப்பவர்களுக்கு பட்டா இல்லாமல் நத்தம் நிலத்தை கிரயம் செய்ய இயலாது என்று சார்பதிவாளர் அலுவலகங்களிலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நாம் தகவல் பெற்று வைத்துள்ளோம். குறிப்பாக ஒரு நத்தம் நிலம் இருக்கு. நத்தம் நிலத்துக்கு முந்தைய பதிவுத்துறை ஆவணங்கள் இருக்கு. ஆனால் பட்டா இல்லை. சர்க்கார் புறம்போக்கு காலிமனையாகவோ சர்க்கார் புறம்போக்கு பாதையாகவோ அல்லது சர்க்கார் நிலமாகவோ அது காட்டப்பட்டிருக்கும். அந்த நிலத்திற்கு முந்தைய பதிவுத்துறை ஆவணங்களை வைத்து இப்ப பட்டா இல்லாம அந்த சர்க்கார் புறம்போக்கு நிலமாக தற்காலிக கிராம கணக்கு இருக்கக்கூடியதை நாம கொண்டு போய் கொடுத்து ஆவணப்பதிவு மேற்கொள்ள முடியுமா என்று சொன்னால் ஆவணப்பதிவு செய்ய இயலாது என்று சார்பதிவாளர் அலுவலகங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கொடுத்திருக்கு என்பதை மீண்டும் நான் சொல்லிக் கொள்றேன். அந்த அடிப்படையில் இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி ஆறு என்ற ஆவணத்தை காட்டி அவர் சிவில் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்திருக்கிறார். தற்பொழுது இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பின்பு காட்டு எடையார் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியா ஆதிமூலம் அவர்கள் அதை பாதை அமைப்பதற்காக போராடி வருகிறார். அதை பாதை அமைத்தார்களா இல்லையா என்பது குறித்து அடுத்த மூன்றாவது பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி.